அம்பரீஷ் குட்டி, இன்னைக்கு ஸ்கூலுக்கு என்ன லஞ்ச் செல்லம் வேணும்?
சப்பாத்தி செய்யுங்கம்மா, ஆனால் சைடிஷ் மட்டும் எனக்கு பிடிச்ச மாதிரி வேணும்.
உனக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னா ஸ்பைசிலாம் இருக்கக்கூடாது, பட்டை கிராம்புலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படின்னா கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சிடவா?
அம்மா டபுள் ஓகேம்மா.
கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு குருமா அச்சசல் கல்யாண வீட்டுல சாப்பிட்ற அதே டேஸ்ட்ல.
கல்யாண வீட்டில் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ஒரு கரண்டி குருமா தான் வைப்பாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் வேர்க்கடலை, 4 சின்ன வெங்காயம், 4 முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சதும் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பொடியா நறுக்குனா 2 உருளைக்கிழங்கு, 1/4 கப் பச்சை பட்டாணியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கர்ல 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணிட்டு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு கடைசியா கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு சப்பாத்தி பூரியோட வச்சு சாப்பிட்டு பாருங்க. கல்யாண வீட்டுல சாப்பிட்ட அதே டேஸ்ட் அப்படியே இருக்கும்.